வாழ்க வளமுடன். தயவு செய்து இந்த பதிவை பார்ப்பவர்கள் முழுமையாக கேளுங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்வது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏனென்றால் இந்த பதிகத்தை எப்பொழுது எந்த நேரத்தில் படிக்க வேண்டும் என்பதை நான் முழுமையாக தெளிவாக சொல்லி உள்ளேன். நான் இந்த பதிகத்தை 16 வருடங்களாக படித்து வருகிறேன். இந்த பதிகத்தின் மூலம் நான் பெற்ற பயனை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்பிக்கையோடு நீங்களும் இந்த பதிகத்தை படித்து உங்களுடைய கடன் பிரச்சனை மற்றும் குடும்ப பிரச்சனையிலிருந்து மீண்டு வர கண்டிப்பாக வழிவகுக்கும். வாழ்க வளமுடன். கடன் பிரச்சனை தீரவும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் மக்களுக்கு அருளும் பொருட்டு அந்த சிவபெருமானே மாணிக்க வாசகர் மூலம் இச்சிவபுராணத்தை அருளச் செய்தார். இதற்கு இணை வேறில்லை. இப்படிப்பட்ட மகத்தான திருவாசகத்தை பற்றித்தான் உங்களுக்கு சொல்ல உள்ளேன். ஏனென்றால் நானும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தபொழுது ஒரு சிவாச்சாரியார் சொன்னது தான் இந்த பதிகம். இந்த பதிகத்தை படித்து எனக்கு நல்ல பலன் கிடைத்தது. அதனால்தான் நான் இதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்தாலும் இன்று வரை நான் இத்திருப்பதிகத்தை படித்து கொண்டு தான் இருக்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் 100க்கு 60% பேர் கடன் பிரச்சனையால் தான் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் மன அழுத்தம், மனக்கவலையில் சிக்கி தவிக்கின்றனர். கடன் என்றால் சொந்த பந்தமும் மட்டுமல்ல, நண்பர்களும் விலகிச் செல்கின்றனர். நான் சொல்லும் இந்த சிவபுராண திருப்பதிகத்தை தொடர்ந்து படிப்பதால் எப்படிப்பட்ட கடனும் அடைந்துவிடும். இதற்கு நீங்கள் எந்த செலவும் செய்ய தேவையில்லை, எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. வீட்டில் இருந்தபடியே முழு நம்பிக்கையுடன் சிவனின் கால்களை இறுக பற்றி கொண்டு இத்திருப்பதிகத்தை காலை மாலை என இருவேளை சொல்லி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதை காலை 12 மணிக்குள்ளும் மாலை 6 மணி முதல் 6:30 மணிக்குள்ளும் சொல்லி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமைக்கும் கடன் பிரச்சனை தீரவும் இந்த பதிகம் வழிவகுக்கும். இந்த பதிகத்தை நான் ஸ்கிரீனில் பதிவிடுகிறேன். நீங்கள் இந்த பதிகத்தை ஒரு பேப்பரிலோ அல்லது ஒரு நோட்டு புத்தகத்திலோ எழுதி அனுதினமும் படித்து வந்தால் கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும். குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம் இது. திருவாசகத்திற்கு உருகாதோர் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்னும் பழமொழியே திருவாசகத்தின் பக்தி சிறப்பை தெளிவுற விளக்கும். திருவாசகம் எங்கு ஒலிக்கிறதோ அங்கு கருங்கல் மனமும் கரைந்து உருகும் என்கிறார் சிவபிரகாச அடிகளார். திருவாசகத்திற்கு அப்படி ஒரு தனி சிறப்பு உண்டு. கருங்கல் மனமும் கரைந்துவிடும் என்றால் உலகாளும் சிவனை பற்றி சொல்ல வேண்டுமா என்ன?
எதற்காக நான் இவ்வளவு சொல்கிறேன் என்றால், இப்பதிகத்தின் சிறப்பை அறிந்து படிக்க வேண்டும் என்னும் ஒரே காரணத்திற்காக மட்டுமே. இப்பதிகம் எவ்வளவு மகத்தான் என்பதற்கு ஒரே ஒரு சான்று. திருஞான சம்பந்தர் சோழ நாட்டில் பல தலங்கள் தரிசித்து திருவாடுதுறை சென்றார். அப்பொழுது அவருடைய தந்தையார் தாம் வேள்வி புரியும் காலம் நெருங்கிவிட்டது என்றும் அதற்கு பொருள் வேண்டும் என்றும் கேட்டார். நமக்கு என்றும் குறைவில்லாத செல்வமாக இருப்பவர் இறைவன் ஒருவன்தானே என்று இத்திருக்கோயிலுக்கு சென்று அவனை வணங்கி பதிகம் பாடினார். இறைவன் அருள் கட்டளையால் ஒரு பூதம் 1000 பொன் உள்ள பாத்திரம் ஒன்றை ஒரு பீடத்தில் வைத்து, இது எடுக்க எடுக்க குறையாத பாத்திரம் என்றும் அதை எடுத்து கொள்ளும்படியும் கூறி மறைந்தது. அப்படி என்றால் இப்பதிகத்தின் அருமையை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பதிகத்தை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தினமும் படித்து வந்தால் இல்லத்தில் செல்வம் சேரும், வறுமை ஒழியும், கடன் பிரச்சனை தீரும், சகல சௌபாக்கியங்களும் சேரும். இப்பதிகம் முழு பக்தியுடன் படித்து வந்தால் மட்டுமே நல்ல பலன் கிடைக்கும். இப்பதிகத்தை தினமும் படித்து வந்தால் முதல் வாரத்திலேயே கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஏதாவது ஒரு வழியில் நமக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். நான் போடும் இந்த இரு பதிகத்தையும் சேர்த்து படித்தால் மட்டுமே நல்ல பலன் கிடைக்கும். முதலில் கணபதியை வணங்கிவிட்டு உங்கள் பிரச்சனையை அந்த சிவனிடம் சொல்லிவிட்டு, ஐயா என்னை இந்த கடன் பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுங்கள் அப்பனே என சிவனிடம் சரணடைந்து இப்பதிகம் படியுங்கள். இந்த பதிகம் படித்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தரும். நீங்கள் பலன் அடைந்த பிறகு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள். அப்பொழுதுதான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போட ஆவலாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து சிவபுராண திருப்பதிகம் படிக்கும் அனைவரின் கஷ்டங்கள் தீர நானும் என் அப்பன் சிவனிடம் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.